الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد. صدق الله العلي العليم وصدق رسوله الكريم. புகழ்ச்சியும் புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறி என் உரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை ஒரு சோதனைக்காகவே இந்த உலக வாழ்க்கை ஏற்படுத்தியிருக்கிறான் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் மனிதர்களை பார்த்து கூறுகிறான். ஆனால் இந்த வாழ்க்கையிலே அல்லாஹ் கொடுத்த ரஹ்மத்தையும் அல்லாஹ் அளிக்கக்கூடிய அந்த செல்வ நிலை போதையையும் சில நேரங்களிலே மனிதன் இறைவனை மறுத்து விடுகின்றான். மேலும் மறுமையினுடைய அல்லாஹ் கூறக்கூடிய நல்லடியார்கள் ஈமான் கொண்டோர்கள் நிலையும், இன்னும் யார் அல்லாஹ்வை நிராகரித்தார்களோ, அல்லாஹ்வின் கட்டளை நிராகரி நிராகரித்தார்களோ அந்த விஷயங்களையும் அல்லாஹ் நினைவூட்டக்கூடிய விஷயங்களையும் மனிதன் மறந்தவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் இதை குறித்து குர்ஆனிலே அதிகமாக பேசுகிறான். என்ன கூறுகிறான்? உங்களுடைய ஆட்சி, அதிகாரம், உங்களுடைய செல்வ போதை இதெல்லாம் அல்லாஹ்வை விட்டும் உங்களை மறக்கடித்து விட வேண்டாம், அல்லாஹ்வை விட்டும் மறக்கடித்து விட வேண்டாம் என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகிறான். சூரா ஃபஜ்ரிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனுடைய முது முழு விளக்கத்தை பற்றி பேசுகிறான். சூரா ஃபஜ்ரிலே இதற்கு முன்பாக பல கூட்டத்தார்களை, பல அரசர்கள், பல மன்னர்கள், பல செல்வந்தர்கள் என்னை மருத்துவ நிலை என்னவாகிவிட்டது, இன்று வரை அந்த இடங்களெல்லாம் அவளை அழிக்கப்பட்ட இடங்களெல்லாம் உங்களுக்கு அத்தாட்சியாக நான் ஆக்கி வைத்திருக்கின்றேன், சென்று பாருங்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், வல் ஃபஜ்ர், அந்த சூராவின் அப்படியே தொடரை இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம்.
வல் ஃபஜர், விடியற்காலையின் மீது சத்தியமாக. அல்லாஹ் பல பொருள்கள் மீது சத்தியம் செய்கிறான். சத்தியம் செய்யக்கூடிய பொருள் அது அந்த இடத்தை விட்டு தன்னுடைய தன்மையை விட்டும் ஒருபோதும் மாறாது. ஃபஜர், இந்த உலகம் அழியும் வரை சூரிய உதயம் நடைபெற்று கொண்டே தான் இருக்கும். என்று முடிகிறதோ அன்றுதான் உலக உலகத்துடைய அழிவு நாள். அல்லாஹ் அதன் மீது சத்தியமிட்டு கூறுகிறான். வல் ஃபஜர், விடியற்காலையின் மீது சத்தியமாக. வலையாலின் அஷர், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக. வஷ்ஷஃபி வல் வத்தர், இரட்டையின் மீதும் ஒற்றையின் மீதும் சத்தியமாக. வல்லைலி இதா யஸ்ர், செல்கின்ற இரவின் மீது சத்தியமாக. ஹல் ஃபீ தாலிக கஸமுல் லதி ஹிஜ்ர், இதில் அறிவுடையோருக்கு போதியமான சத்தியம் இருக்கவில்லையா? அல்லாஹ்வுடைய ரிசாலத், தூதுத்துவம் நபிமார்கள் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது மறுக்கின்றீர்களே, இதன் மீதெல்லாம் சத்தியம் செய்துவிட்டு அல்லாஹ் இப்பொழுது ஒரு உண்மையை கூறப்போகிறான். என்ன உண்மை? எப்படி உங்களால் விடியற்காலை உதிப்பதையும் இரவு செல்வதையும் உங்களால் தடுக்க முடியாதோ அதுபோன்று இது நிகழ்ந்த விஷயம் என்னது? அல்லாஹ் கூறுகிறான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத். ஆத் என்று ஒரு சமூகம் இந்த உலகத்திலே வாழ்ந்தது. அல்லாஹ் அந்த ஆது சமூகத்தை எப்படி அழித்தான் என்பதை பார்க்கவில்லையா? தன்னுடைய நபி அந்த சமூகத்திற்கு சென்று ஓர் இறைவனின் பக்கமாக அழைப்பு கொடுக்கும் பொழுது அல்லாஹுடைய எல்லா நியாமத்துகளையும் பயன்படுத்தி அந்த ஆது சமூகம் அந்த நபியை மறுத்து, அல்லாஹ்வை மறுத்து அந்த நபியின் மீது வரம்பு மீறினார்களே, அவர்களுக்கு நான் எப்படி என்னுடைய தண்டனையை இறக்கிறேன் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான். மேலும் அல்லாஹ் இன்னும் பல கூட்டத்தார்களின் வரலாறுகளை பற்றி இதிலே பேசுகிறான். இரதமதாத்தில் இமாத், அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இந்த பூமியிலே வாழ்ந்தார்கள்? அவர்கள் தூண்களுடைய இரம் நகரவாசிகளாக இருந்தார்கள். மிக உலகத்திலே படைக்கப்பட்ட மனிதர்களே மிகவும் பலம் வாய்ந்த நபர்களாக உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அல்லத்தி லம் யுஹ்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத், அவர்கள் போன்று இதுவரை வேறு யாரும் நான் படைக்கவில்லை என்று கூறுகிறான் அல்லாஹ். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், வஸமூத் அல்லதீன ஜாபு ஜாபு சஹ்ரபில் வாத், பள்ளத்தாக்குகளில் பாறை குடைந்து வசித்து வந்த சமூது கூட்டம் என்னுடைய தூதுத்துவம் வரும்போது மறுத்தார்களே, அவர்களை எப்படி நான் அழித்தேன் என்று நீங்கள் பார்க்கவில்லை என்று அல்லாஹ் கூறுகிறார். மேலும் அல்லாஹ் வஃபிர்அவுன தில் அவுதாத், ஃபிரௌன் அவனுக்கு எவ்வளவு ஆட்சி அதிகாரம், அல்லாஹ் அவனுக்கு செல்வத்தை கொடுத்து வைத்திருந்தான். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதுத்துவம், அல்லாஹுடைய நபி வரும் பொழுது மறுத்தான். அவனை அல்லாஹ் அவனையும் அவனுடைய கூட்டத்தாரையும் அல்லாஹ் எப்படி அழித்தான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா என்று கேட்கிறான். அவன் எப்படிப்பட்டவன்? அல்லதி தகஃபில் பிலாத், அவர்களெல்லாம் அவருடைய நாடுகளில் வரம்பு மீறி செய்து கொண்டிருந்தார்கள். எப்படி? ஃபஅக்ஸரு ஃபீஹல் ஃபசாத், அன்றியும் அவர்கள் குழப்பத்தை அதிகப்படுத்தினார்கள். ஃபிரௌன் எப்படிப்பட்ட ஒரு தீமையை செய்தான் என்று சொன்னால், தனக்கு எதிராக ஒரு நபி பிறக்கப் போகிறார் என்று அந்த வான சாஸ்திரம் படிக்கக்கூடிய சில நபர்களின் மூலியமாக அவர் அரசவையில் அவருக்கு கூறப்படுகிறது. எனவே இன்றிலிருந்து பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையெல்லாம் கொன்று விடுங்கள், பெண் குழந்தையை மட்டும் விட்டு வை வையுங்கள், அந்த நபி பிறக்கக்கூடாது, எனக்கு எதிரான அந்த நபர் பிறக்கவே கூடாது என்பதாக இப்படிப்பட்ட கொடூர சட்டங்களை நிகழ்த்தினார். ஆனால் அல்லாஹுடைய நாட்டம், அந்த நபி பிறந்தார். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் தீனை எத்தி வைத்தார்கள். ஆனால் அவன் அல்லாஹ் அந்த நபரை எப்படி அழித்தான் என்பதை பற்றியும் அல்லாஹ் குர்ஆனிலே மீண்டும் மனிதர்களுக்கு நிறைவூட்டுகிறான். இப்படிப்பட்ட நபரெல்லாம் மறுத்தார்கள், நான் எப்படி அழித்தேன்? ஏன் அடியானே என்னுடைய எல்லா நியமத்துகளையும் பயன்படுத்துகிறாயே, என்னுடைய நபி வரும் பொழுது என்னுடைய கட்டளைகளை எப்படி நீ மறுக்கிறாய் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், ஃபஸப்ப அலைஹிம் ரப்புக சௌத அதாப். இப்படிப்பட்ட இவரெல்லாம் மிக பலசாலிகளாக இருந்தும் அல்லாஹ் இவர் எப்படி அழித்தான் தெரியுமா? உம்முடைய இறைவன் அவர்கள் மேல் வேதனையின் சாட்டை எறிந்தான். என்ன சாட்டை? இன்ன ரப்பக லபில் மிர்சாத். உம்முடைய இவன் கண்ணியத்தை கொண்டு அவர்கள் மீது ஒரே ஒரு சத்தம்தான், ஒரே ஒரு சத்தம், இடி முழக்கம், இது போன்ற சத்தங்களை கொண்டு அல்லாஹ் அவர்கள் அழித்து முடித்தான். ஏதோ பெரிய படை ஒன்று அல்லாஹ் இறக்கல, ஒரே ஒரு சப்தம் இவருடைய எல்லா மிகப்பெரிய படைகளும் ஆட்சியும் அதிகாரமும் ஒட்டுமொத்தமாக அழிந்து ஒழிந்தது. கண்ணியமானவர்களே, இது என்று ஏன் அல்லாஹ் இதை குர்ஆனிலே கூறுகிறான்? இப்படிப்பட்ட என்னை மறுக்கக்கூடிய பேரரசர்களையும் நான் என்னுடைய ஒரே ஒரு அத்தாட்சியில், ஒரே ஒரு சின்ன சின்ன அதாபின் மூலியமாக அவரை அழித்து முடித்தேன். அதுபோன்று நீங்கள் நன்றி கெட்டு வாழாதீர்கள். என்னுடைய நபி வரும் பொழுது நபியையும் ஏற்றுக்கொள்ளுங்கள், எனக்கு முழுமையாக அடிப்பணிந்த நல்லடியார்களாக இருங்கள் என்பதை அல்லாஹ் சூரா ஃபஜ்ரிலே விளக்குகின்றான். கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், ஆனால் மனிதனாகிய நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் தெரியுமா? மனிதர்கள் ஃபஅம்மல்லதீன இன்சான், மனிதன் இதா மபுத்தலாஹும் இதா மபுத்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வநஅமஹு. அல்லாஹ் ஒரு அடியானுக்கு அவனுடைய செல்வத்தை அதிகரிக்க செய்து அவனுக்கு அல்லாஹ் கண்ணியத்தை கொடுத்தால் அந்த மனிதன் அந்த மனிதன் அல்லாஹ் எப்படி புகழ்கின்றான்? ஃபயகூலு ரப்பி அக்ரமன், என் ரப்பு என்னை கண்ணியம் செய்து விட்டான் என்று மக்களிடத்திலே சொல்லி சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறான். அதே அல்லாஹ் அவனை சோதிப்பதற்காக சிறிது சோதனை செய்தால் வ அம்மா இதா மபுத்தலாஹு வ அம்மா இதா மபுத்தலாஹு, அந்த அடியாரை அல்லாஹ் சற்று சோதனை செய்தால் ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு, அவனுடைய ரிஸ்கில் கொஞ்சம் அல்லாஹ் இழுத்து பிடிச்சிட்டான்னு சொன்னான், அவனுடைய வாழ்வாதாரத்தை கொஞ்சம் அல்லாஹ் இழுத்து பிடிச்சிட்டான்னு சொன்னா ஃபயகூலு, அந்த அடியான் இப்படி கூறுகிறான், ரப்பி அஹானன், என் ரப்பி என்னை இழிவுபடுத்தி விட்டான் என்று அந்த ரப்பினுடைய அந்த சோதனையில் பொறுமை இல்லாதவனாக இருக்கிறான். இப்படிதான் மனிதன் நன்றி கட்டிருக்கிறான் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். ஆனால் அல்லாஹ் கூறிவிட்டு ஒரு விஷயத்தை கூறுகிறார், நீங்கள் அரசனாக இருக்கலாம், சோதனையின் மீது பொறுமை இல்லாதவர்களாக இருக்கிறார், ஆனால் ஒரு நாளுக்காக தான் உங்களுடைய இந்த சோதனைகள் எல்லாம், என்னுடைய எல்லா கட்டளைகள் எல்லாம், அது எப்படிப்பட்ட நாள், அது எப்படிப்பட்ட நாள்? கல்லா பல்லா துக்ரிமுல் யதீம். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், இப்படி அல்லாஹ் அந்த நாளுக்கு முன்பாகவே இன்னும் இப்படிப்பட்ட நபருடைய சிஃபத்தில் இன்னும் விளக்குகிறான். அல்லாஹ் கண்ணியம் செஞ்சா கண்ணியம் செஞ்சான்னு சொல்லி சந்தோஷப்படுறீங்க, அல்லாஹ் இழுத்து பிடிச்சிட்டு அல்லாஹ் ரொம்ப என்னை இழிவுபடுத்திட்டான்னு சொல்றீங்க. ஆனால் நீங்கள் எப்படிப்பட்ட நபர்கள்? ஒருபோதும் என்ன செய்யல, யத்தீம்களுக்கு கண்ணியம் செய்யக்கூடியவர்களாக இல்லை, ஏழை எளியவர்களுக்கு உணவளித்து அவர்களை கண்ணியம் செய்யக்கூடியவர்களாக இல்லை. ஆனால் அல்லாஹ் கொஞ்சம் உங்களுக்கு கொடுத்ததில் குறைச்சிட்டான்னு சொன்னால் நீங்கள் அல்லாஹ் மீது மிகப்பெரிய அதிருப்தி கொள்கிறீர்கள். வலா தஹாதுன அலா துஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு நீங்கள் உணவு கொடுப்பதல்ல, உணவு கொடுப்பவர்களையும் ஏவக்கூடியவர்களாக நீங்கள் இல்லை, தடுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதாகவும் மனிதனுடைய அந்த சிறு புத்தியை பற்றி அல்லாஹ் கூறுகிறார். வத்தாக்குலன துராப அக்லல்லம்மா, இன்னும் பிறருடைய அனைத்து சொத்துக்களையும் சேர்த்து மனிதர்களாக நீ என்ன செய்கிறீர்கள், உண்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள். வத்துஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, எப்படி செய்கிறீர்கள் அதை? இன்னும் இன்னும் பொருளை அளவு கடந்து உலகத்தையும் பொருளையும் செல்வத்தையும் நேசிக்கிறீர்கள் என்பதாகவும் அல்லாஹ் கூறுகிறான். இதெல்லாம் அல்லாஹ் கூறிவிட்டு இதெல்லாம் அல்லாஹ் கூறிவிட்டு அல்லாஹ் மறுமையின் காட்சியை விளக்குகின்றான். மறுமையின் காட்சியை விளக்குகின்றான். என்னுடைய என்னுடைய தூதுத்துவம், என்னுடைய கிதாப் வேதம் என்னின் புறத்திலிருந்து வரக்கூடியதை நீங்கள் ஏற்கவில்லையா? நான் செய்யக்கூடிய உங்களுடைய அந்த அருள் நல்ல அருள்களை என் புறத்திலிருந்து வருவதை உங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கொஞ்சம் நான் உங்களுக்கு என்ன குறைச்சிட்டேன்னு சொன்னால் நீங்கள் இவ்வளோ பெரிய தப்பு செய்யக்கூடியவர்கள், ஆனால் என்னுடைய சிறிய சோதனையை கூட நீங்கள் பொறுத்து கொள்ள மாட்டீர்கள் என்பதாகவும் அல்லாஹ் குர்ஆனிலே கேட்டுவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், கல்லா, ஒருபோதும் இல்லை, இதா துக்கத்தில் அருளு தக்கன் தக்கா, இதெல்லாம் எவ்வளவு காலம் நீங்கள் இப்படி இருக்க போகிறீர்கள்? பூமி தூள் தூளாக தகர்க்கப்படும் வரைதான், இந்த பூமி தூள் தூளாக தகர்க்கப்படும் வரைதான் இதுவரை உங்களுடைய இந்த செயலெல்லாம் பிற்படுத்த வைக்கப்பட்டிருக்கும். நீங்கள் அல்லாஹ் தொழுகிறீங்க, தொழுவுல அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துகிற கண்ணியப்படுத்தவில்லை, அமல்களை செய்கிறோம் செய்யவில்லை, இதெல்லாம் அது ஏற்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏற்றாலும் சரி ஏற்காவிட்டாலும் சரி, இந்த நேரங்கள் காலங்கள் எல்லாம் ஒரு நாளைக்காக தான். எந்த நாள்? அந்த நாள் என்ன நிகழும்? கல்லா இதா துக்கத்தில் அருளு தக்கன் தக்கா, இந்த பூமி தூள் தூளாக தகர்க்கப்படும் போது வஜா ரப்புக வல் மலக்கு சஃபா, அந்த நாளில் என்ன நடைபெறும்? இன்னும் வானவர்கள் அணி அணியாக அப்படியே வானிலிருந்து இறங்கி வருவார்கள். அணி அணியாக மஹ்ஷருடைய மைதானத்திலே மனிதர்கள் எல்லாம் ஒன்று மரணித்து மீண்டும் அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்பி நிப்பாட்ட வைப்பானே, அந்த மஹ்ஷர் மைதானத்திலே அல்லாஹ் சஃப்பு சஃபாக வானவர்கள் கண்ணியமிக்க முகத்துடைய ரப்புனுடைய முகத்தோடு சேர்ந்து வரும் வருவாங்க. வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா வஜீ அயோமிதி பிஜஹன்னம், அந்த நாளில் என்ன நடக்கும் சகோதரர்களே? அல்லாஹ் நரகத்தை இழுத்து கொண்டு வர சொல்லுவான். அந்த மஹ்ஷருக்கு அது அருகிலே அந்த நரகத்தை எழுபதாயிரம் வானவர்கள் எழுபதாயிரம் கடிவாளங்களை போட்டு அந்த நரகம் இழுத்து கொண்டு வரப்படும். யௌமா இதின் யததக்கருல் இன்சான் வ அன்னா லஹு திக்ரா, அந்நாளில தான் உணர்வு பெறுவான். ஆஹா, எனக்கு நபி வந்தாங்களே, நான் ஏற்றிருக்க வேண்டுமே, என்னிடத்தில் தீன் கொடுக்கப்பட்டிருந்ததே, அந்த தீனை நான் முழுமையாக பாதுகாத்திருக்க வேண்டுமே, தொழுதிருக்க வேண்டுமே, ஜகாத் கொடுத்திருக்க வேண்டுமே, நல்ல அமல்கள் செய்து நாளை நான் எனக்கு செழுமையாக்கி வைத்திருக்க வேண்டுமே, இது போன்ற சோதனை விட்டு நான் பாதுகாக்கப்பட்டிருக்க வேண்டுமே என்பதாக அவன் கவலைப்படுவான். வ அன்னா லஹு திக்ரா, ஆனால் அவனுடைய இந்த கவலை அவனுக்கு பிரயோஜனமற்றது. ஏன்? காலதாமதமாகிவிட்டது. அல்லாஹ் கூறுகிறான், யகூலு யாலை தனி கத்தம் துலி ஹயாத்தி. அடியான் சொல்லக்கூடிய வார்த்தை சகோதரர்களே, என்னுடைய நன்மையை நான் முற்படுத்தி இங்கே அனுப்பியிருக்க வேண்டுமே, என் எப்போதும் அந்த மனிதன் செய்வாங்கிட்டா என்னுடைய கை சேதமே, நான் அதிகமாக நல்ல அமல்கள் செய்திருக்க வேண்டுமே என்பதாக மறுமையிலே அந்த மனிதர் அலறுவான் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், ஃபயௌம இதில் லா யுஅத்திபு அதாபஹு அஹத். அல்லாஹ் கூறுகிறான், ஆனால் அந்நாளில் அல்லாஹ் செய்யும் வேதனையை போல் வேறு எவனும் செய்ய மாட்டான். அல்லாஹ் அன்னை தண்டிக்கிற மாதிரி வேறு யாராலையும் தண்டிக்க முடியாது என்பதை மனிதன் பார்ப்பான். வலா யூசிக்கு வசாகஹு அஹத், மேலும் அவன் கட்டுவதை போல் வேறு யாராலையும் கட்ட முடியாது. கட்டுவதென்றால் தண்டனை இருக்கு இருக்குவது, பிடிப்பது, இன்னும் அவனுடைய அதாபை அதிகப்படுத்துவது. மேலும் அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா. ஆனால் நபிமார்கள் வரும்போது அந்த நபி ஈமான் கொண்டு உலகத்திலே அந்த ஈமானை இஸ்லாத்தை தன்னுடைய மார்க்கமாக ஏற்கும் பொழுது அதற்காக வரக்கூடிய சொல்கள், அவதூறுகள் இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு இந்த உலகத்திலே ஷைத்தானுடைய எத்தனையோ சூழ்ச்சிகளையும் தாண்டி நல்ல அமல்கள் செய்து அல்லாஹ்வுடைய மறுமை நாளை சந்திப்போம் என்ற அந்த ஒரு தினத்திற்காக தன்னுடைய எல்லா நல்ல அமல்களையும் முற்படுத்திய ஒருத்தர் அமைதியாக முறையில் ஈமான் கொண்டு ஈமான்தாரியாக வாழ்ந்தாரே, இவருக்காக அல்லாஹ் கூறுகிறார், யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா. எந்த நிலை இவருக்கு இப்படி அப்படி உருவ பிரியக்கூடிய நிலையை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். என்ன? அந்நாளில் நல்லடியாருடைய சாந்தி அடைந்த ஆத்மாவே என்று அல்லாஹ் கூறுகிறான். அந்நாளில் சாந்தி அடைந்த ஆத்மாவே என்ன? இர்ஜிஇ, என் அடியானே, எனக்காக அனைத்தையும் பொறுத்து கொண்டாயே, என்னுடைய செய்தி வந்தவனை உண்மைப்படுத்தினாயே, நபியை உண்மைப்படுத்தினால், என்னை உண்மைப்படுத்தினாய், நான் இறக்கிய அந்த குர்ஆனை உண்மைப்படுத்தினாயே, இர்ஜிஇ, என் பக்கம் வா, என் அருகிலே வா, இலா ரப்பிக ராதியா. எப்படி? இலா ரப்பிக ராதியா, என்னை நீ பொருந்தி கொண்ட நிலையில் நீ என் பக்கம் வா, ஒமருதியா, நானும் உன்னை பொருந்தி கொண்டேன், என் பக்கம் அப்படியே வா என்பதாக அல்லாஹ் அழைக்கின்றான். ஃபதுஹுலி ஃபி இபாதி, என் நல்லடியார்கள் நீ சொர்க்கத்தில் நுழைந்து கொள். ஃபதுஹுலி ஃபி இபாதி, என் நல்லடியாரோட நீயும் சொர்க்கம் நுழைந்து கொள். வதுஹுலி ஜன்னத்தி, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நுழைந்து கொள் என்பதாகவும் அல்லாஹ் கூறி கூறுகிறான். ஆக கண்ணியமானவர்களே, ஏன் இது இங்கே நினைவூட்டப்படுகிறது? அல்லாஹ் சத்தியம் செய்து இந்த சூறாவை ஆரம்பம் செய்கிறான். சத்தியம் செய்து எதன் மீது? விடியற்காலையின் மீதும் செல்லக்கூடிய இரவுகளின் மீதும்.
ஆ கண்ணியமானவர்களே, இப்படியெல்லாம் அல்லாஹ் கூறுவதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? இதெல்லாம் உலகத்தே உங்களுக்கு நினைவூட்டப்படவில்லையா என்பதாக மறுமையிலே கேட்கப்படும். நரகவாசிகளை நரகவாசிகள் கடுமையாக தண்டிக்கப்படும் பொழுது அவர்கள் கூச்சலிடுவார்கள், கத்துவார்கள், அல்லாஹ்வை அழைப்பார்கள். அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய வானவர்கள் கேட்பாங்க, ஏன்பா நீ கஷ்டப்படுற, உன்கிட்ட நபி வரலையா என்பதாக கேட்பாங்க. உன்னிடத்துல உன் நபி வரவில்லையா, உங்களுக்கு எதுவும் அவங்க சொல்லவில்லை என்பதாக. அப்போ சொல்லுவாங்க, எங்கள் கை சேதமே, எங்களுக்கு வந்தார்கள், எங்களுக்கு எடுத்து வைத்தார்கள், நாங்கள் மறுத்து விட்டோம் என்று கூறுவார்கள். அகண்ணியமானவர்களே, குர்ஆன் முழுக்கவே இப்படிதான் மறுமை நாளுடைய எச்சரிக்கையை பற்றி தான் அல்லாஹ் அதிகமாக பேசுவான். எனவே இந்நாளிலே நாமெல்லாம் நாமெல்லாம் அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்ற நல்லடியார்களாக வல்லாஹ் நம்ம அனைவரும் ஆக்கியருள் புரிவானாக. அந்நாளிலே நாமெல்லாம் நம்முடைய கேள்வி கணக்கில் இலகுவாக ஆக்கி ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனும் சொர்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடனும் சஹாபாக்களுடனும் நபிமாருடனும் சேர்ந்து சொர்க்கத்திலே சென்று வாழக்கூடிய பாக்கியத்தை நம்ம இருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அங்கிருந்து அல்லாஹ்வை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தை வல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. இதுதான் உலகத்தினுடைய சுருக்கமான நோக்கம். இந்த பயங்கரமான நாளை சந்திப்பதற்காக தான் இந்த சிறிது ஓட்டங்கள் எல்லாம். எனவே கண்ணியமானவர்களே, நம்ம ஐந்து நேர தொழுகைகளை பேணுதலாக தொழுது கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய அழைப்புடைய வேலையும் செய்ய வேண்டும். இன்னும் குர்ஆனை ஓதி கற்றுக்கொள்ள வேண்டும். நம் பிள்ளைகளையும் குர்ஆனின் பக்கமாக அழைப்பு கொடுக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு தீனை ஊட்டி வளர்க்க வேண்டும். அப்படியெல்லாம் செய்யலாங்களா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அனைவரையும் தீன்தாரிகளாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்று வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதங்க சுன்னத்துல்.